தலைமையேற்றுள்ள வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பட்டா வழங்க உள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பெருநகர மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மேடையில் அமைந்துள்ள அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியானது குறிப்பாக பயனாளிகளுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு தருணமாகும். எத்தனை ஆண்டுகள் நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு பட்டா கிடைக்கவில்லையே என்று இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த பட்டா வழங்கப்பட உள்ளது. நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் மிக மகிழ்ச்சியாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்னால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு வந்து முதலமைச்சரின் ஆணைப்படி பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வந்து ஒரு கூட்டம் நம்மளுடைய இளைஞர் நலத்துறை அமைச்சர் மூலமாக நடத்தப்பட்டது. சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மக்கள் பட்டா பெறுவதில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகிறார்கள். அந்த சிக்கலை களைவதற்காக ஒரு சிறப்பு கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டது. அதில் 18 மெம்பர்ஸ் இருக்காங்க. நம்மளுடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்களெல்லாம் கொண்ட 18 உறுப்பினர்கள் கொண்டு இந்த கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியான கூட்டம் நடத்தப்பட்டு என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்குன்னு கண்டறியப்பட்டது. அந்த சிக்கலை களைவதற்காக அரசு அதிகாரிகள் மற்றும் அந்த பகுதிகளுடைய பொதுமக்களின் ரெப்ரசன்டேட்டிவ் சேர்ந்து வந்து ஒரு முடிவெடுக்கப்பட்டு இது முடிவு பண்ணாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இது ஒரு 6 கேட்டகரிஸாக இருக்கிறது. குறிப்பாக வந்து நம்மளுடைய ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஹேபிட்டட் டெவலப்மெண்ட் போர்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து கிரயம் பெற்றிருக்கிறார்கள், ஆனால் அவங்களுக்கு பட்டா கிடையாது. அவங்களோ அவங்க வாரிசுதார்களோ பட்டா இல்லாமல் பல ஆண்டு காலம் அவங்களுடைய வாழ்க்கை கழிந்து விட்டது. ஸோ பட்டா இல்லைன்னு சொன்னோம்னா அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு அதை வந்து அடமானம் வைக்க முடியாது, அதே மாதிரி விற்க முடியாது. ஸோ இந்த பட்டா தருவதன் மூலமாக அவங்க அடமானம் வைக்க முடியும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி ஹவுசிங் போர்டில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹவுசிங் போர்டில் கிரைய பத்திரம் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்களால வந்து அதை விற்க முடியலை, வேறு எந்த இதுக்கும் யூஸ் பண்ண முடியல. இந்த மாதிரி பல்வேறு 5-6 கேட்டகரிஸில் பார்த்து நத்தம் செட்டில்மெண்ட் பண்ணது, டவுன் செட்டில்மெண்ட்டில் பண்ணது. குறிப்பாக சோழிங்கநல்லூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லி பட்டா கொடுத்துருப்பாங்க, மேனுவல் பட்டாவாக இருக்கும், அதை வந்து கம்ப்யூட்டர் பட்டாவாக மாற்றி கொடுக்கல. இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்களை எல்லாம் கண்டறிந்து ஒவ்வொன்றாக அதை கலைந்து இன்று 2124 பேருக்கு இங்கே பட்டா வழங்க நம்மளுடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் ஒற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நாளை வந்து சோழிங்கநல்லூரில் 1984 பேருக்கு பட்டா வழங்க உள்ளார்கள். ஸோ இந்த திட்டம் அனைத்து பகுதிகளிலும் படிப்படியாக செயல்படுத்தப்பட்டு குறிப்பாக 28,848 பேருக்கு பட்டா வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.